வணக்கம். வெள்ளிக்கிழமை மார்ச் மாதம் எட்டாம் தேதி, சோபக்கிருத வருஷம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம். திதி தேய்பிறை திரையோதசி முதலிலே இருக்கிறது. இரவு ஏழு ஐம்பது வரையிலே திரையோதசி, அதுக்கப்புறம் சதுர்தசி. காலை எட்டு ரெண்டு முதல் சித்தயோகம். அவிட்டம் ஆரம்பிச்ச உடனே சித்தயோகம் வந்துடுது. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று இரவு ஏழே முக்கால் வரையிலே. அதன் பிறகு கடகம். இன்றைய சிறப்பு இன்னைக்கு பிரதோஷம், இன்னைக்கு மகா சிவராத்திரி ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கு. டபுள் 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 தமாக்காவா இருக்கு இன்னைக்கு. பிரதோஷத்துக்காக மாலை நேரத்திலே சூரியன் அஸ்தமிக்கும் நேரத்திலே அந்த சிவபெருமானை எம்பெருமானை சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா பாகிமாம் பாகி ரட்சமாம் ரட்ச சம்போ மகாதேவா என்று சொல்லி அந்த சிவபெருமானை மாலை நேரத்திலே சாஷ்டாங்கமாக விழுந்து அந்யதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரட்ச ரட்ச மகேஸ்வரா என்று சொல்லி அவனிடத்திலே சரணடைய வேண்டும். ராத்திரி விடிய விடிய சிவராத்திரி. இன்னைக்கு ராத்திரி சிவராத்திரி. இரவு முழுவதும் சிவநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். சிவனின் மகிமையை பற்றி பேச வேண்டும். சிவனின் பெருமைகளை பற்றி யாராவது பேசி கேட்க வேண்டும். மகான்களுடைய பேச்சை கேட்க வேண்டும். ஆன்மீக அன்பர்கள் உபன்யாசகர்த்தாக்கள் சொல்லுகின்ற சிவன் பற்றிய மகிமைகளை கேட்க வேண்டும். சிவபெருமானின் பெருமைகளை பேச வேண்டும், கேட்க வேண்டும், பாட வேண்டும். அதுதான் இன்னைக்கு பண்ணோம். நீ வேற எதுவும் பண்ணக்கூடாது. சில பேர்லாம் சிவராத்திரி வைகுண்ட ஏகாதசிக்கெல்லாம் நைட் ஷோ போகிறோம் சார்மா, செகண்ட் ஷோ போட்டு ஸ்பெஷல் ஷோ போடுறாங்க சார், மிட் நைட் ஷோ போகிறோம். அந்த மாதிரிலாம் போக வேண்டாம். அது என்னைக்கு வேணா போகலாம். சிவராத்திரினாக்கா இன்னைக்கு விடிய விடிய சிவபெருமானின் திருநாமத்தை சொல்ல வேண்டும். கண் முழிக்கணும், ஃபுல்லாக கண் முழிக்கணும். விரதமும் இருக்கணும், கண்ணும் முழிக்கணும். வருடத்தில் ஒரு நாள் தான் சிவபெருமானுக்கு சிறப்பு வழிபாடு. இன்னைக்கு அந்த சிவராத்திரி வழிபாடு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய கோவில் தரிசனம் பண்ணுவாங்க. ஒரு வண்டி பேசி எடுத்துக்குவாங்க. ஒரு எட்டு பத்து பேர் பன்னெண்டு பேரா சேர்ந்து ஒரு சின்ன மினி வேன் மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டு வரிசையா எல்லா கோயிலும் பார்த்துக்கிட்டே வருவாங்க. அவங்க ஏரியாவில் இருக்கிற எல்லா சிவன் கோயிலையும் தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒரு கோவில், ஏழு மணிக்கு ஒரு கோவில், ஒன்பது மணிக்கு ஒரு கோவில், பதினோரு மணிக்கு ஒரு கோவில், அப்படியே ஒரு ஒரு இடமா தரிசனம் பண்ணிட்டே வருவாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். அல்லது ஒரே இடத்திலே ஒரே கோவிலிலே உட்கார்ந்து அந்த ஆலயத்திற்கு ஏதேனும் நம்மால் இயன்ற கைங்கரியம் பண்ணலாம். உடல் உழைப்பு அல்லது பொருளால் செய்வது போன்ற ஏதேனும் ஒரு உபயம், ஏதேனும் ஒரு திருப்பணி உதவி நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம். ஏன்னா நிறைய கோவில்ல வாலண்டியர்ஸ் தேவைப்படுறாங்க. கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு, கியூவை வந்து அழகா சரி பண்றதுக்கு, அபிஷேகத்துக்கு பஞ்சாமிரதம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு அதுக்கு ஒரு ஒரு கும்பல் இருப்பாங்க லேடிஸ். அவங்கெல்லாம் உட்காந்து பழத்தெல்லாம் டக்கு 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 டக்குன்னு கட் பண்ணி அதெல்லாம் போட்டு பக்கெட்டில் போட்டு கிண்டி கரண்டியால் பஞ்சாமிரதம் ரெடி பண்றது, அடுத்த கால அபிஷேகத்துக்கு வழங்குற அபிஷேக சாமான் ரெடி பண்றது, இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு பக்கம்.
அன்பர்கள் கொண்டு வரும் அபிஷேக பொருட்களை போடுவதற்கு ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்க. பாலெல்லாம் இதுல ஊத்துங்க, தயிரெல்லாம் இதுல ஊத்துங்க, நல்லெண்ணெயா அதோ அந்த அந்த டின்னுல போடுங்க, அங்க ஊத்துங்க, விபூதி பாக்கெட்டா இங்க வைங்க, தேனா அங்க கொடுங்க, இந்த மாதிரி எல்லாம் பிரிச்சு எடுத்து அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சிறுதுளி பெருவெள்ளம்னு அடியார்கள் கொடுக்கக்கூடிய அந்த அபிஷேக திரவியங்கள்லாம் சேர்த்து தான் வந்து கோயிலில் பிரம்மாண்டமா அபிஷேகம் பண்ணுவாங்க. ஒருத்தரே தனியா பண்ண முடியாது. அதனால அவரவர்கள் தங்கள் சக்திக்கு ஏற்றாற்போல் ஏதேனும் ஒரு அபிஷேகத்திற்கு தேவையான பொருளை பக்தியோடு எடுத்துக்கொண்டு போய் கோவிலிலே கொடுத்து அதை அபிஷேகத்திலே சேர்த்து கொள்ள சொல்லலாம். அல்ல முன்கூட்டியே பேசி ஏதாவது ஒரு கால அபிஷேகத்துக்கு ஏதாவது பண்ண முடியுமா, என்ன பண்ணுங்கிறத கேட்டு அப்படியும் பண்ணலாம். இன்னைக்கு சிவராத்திரி, அதை முன்னிட்டு திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்தால் மிகவும் நல்லது. யாரெல்லாம் திருவண்ணாமலைக்கு போக முடியுமோ அவங்கெல்லாம் போய் இன்னைக்கு ராத்திரி கிரிவலம் பண்ணுங்க. இன்று மகா சிவராத்திரி, இரவு நேரத்தில் திருவண்ணாமலையிலே கிரிவலம் செய்தால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும். முடிஞ்சவங்கெல்லாம் வாங்க, திருவண்ணாமலையில போய் கிரிவலம் பண்ணணும். சிவராத்திரியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்திருப்பது ஒரு சிறப்பு. வெள்ளிக்கிழமை கிரிவலம் செய்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணமாகும். திருமண தடை விலகுவதற்கு சிறந்த பரிகாரம் எது அப்படின்னா, வெள்ளிக்கிழமையிலே திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்தால் திருமண தடை விலகும், திருமணம் நிச்சயமாகும். அதனால திருமணம் ஆக வேண்டும் விரைவிலே என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களெல்லாம் கூட இன்றைய தினம் திருவண்ணாமலைக்கு சென்று இரவு நேரத்திலே கிரிவலம் செய்தால் நல்லது. எப்ப வேணா பண்ணலாம். சாயந்தரம் பிரதோஷம், ராத்திரி சிவராத்திரி. நீங்க சாயந்தரத்திலேருந்து ராத்திரிக்குள்ள எப்ப வேணாலும் திருவண்ணாமலையிலே கிரிவலம் செய்யலாம். இன்று செய்தால் மிக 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 சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று முழுவதும் சிவராத்திரி, இன்று முழுவதும் சிவ வழிபாடு. இன்று சிவன் சிவன் சிவன், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அதுதான் இன்னைக்கு ஃபுல்லா, வேற ஒண்ணுமே கிடையாது. இன்றைய தினத்திற்கான ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பத்து மணி முதல் பத்து முப்பது வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய் சந்திரன், கும்பத்தில் சூரியன் சுக்கிரன் சனி, மீனத்தில் புதன் ராகு. இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மான் வழிபட்ட தலம் நேத்துடைய தொடர்ச்சி. நேற்றுக்கு குரங்களை விட்டா இன்னைக்கு மான்ல ஆரம்பிக்கிறோம். மான் வழிபட்ட தலம் மாந்துறை, அகத்தியான் பள்ளி, மாரைசை, குசகர், குசகர் மாரசை எல்லாம் மான் வழிபட்ட தலங்கள். யானை வழிபட்ட தலங்கள் திருக்குற்றாலம், திருவானைக்கா, ஸ்ரீகாளஹஸ்தி, மதுரை. புலி வழிபட்ட தலம் பெரும்புலியூர், அத்திப்புலியூர், சபரிமலை. குதிரை வழிபட்ட தலம் அஸ்வக்காடு, திருக்குற்றாலம், மகேந்திரப்பள்ளி, அஸ்வக்காடு, சாயாவனம், திருவண்ணாமலை. இதெல்லாம் குதிரை வழிபட்ட தலங்கள். அடுத்ததாக நரி, நரி வழிபட்ட தலம் சிறுகுடி, சிறுகுடி நரி வழிபட்ட தலம். எருது வழிபட்ட தலம், எருது வழிபட்ட தலம் திருவாவடுதுறை, திருக்கோளம்பம், மாயவரம், திலகேஸ்வரம், பசுபதீஸ்வரம், ஆவூர், திருக்கொண்டீஸ்வரம், பந்தனைநல்லூர், கருவூர், நேபாளம். கரடி வழிபட்ட தலம் சங்கரன்கோவில், திருக்குற்றாலம். கௌரிமான் வழிபட்ட தலம் ஜுவாலாமுகி. கீரி வழிபட்ட தலம் நகுலேஸ்வரம். நாய் வழிபட்ட தலம் திருவேழிமிழலை, மகாபைரவம், சோமேஸ்வரம், வைக்கம். வைக்கம் நாய் வழிபட்ட தலம், கேரளால இருக்கு வைக்கம். வைக்கம் நாய் வழிபட்ட தலம். திருப்பராய்த்துறை அதுவும் நாய் வழிபட்ட தலம். ஒட்டகம் வழிபட்ட தலம் நெடுங்களம். குயில் வழிபட்ட தலம் கருங்குயிநாதன் பேட்டை, கருங்குயிநாதன் பேட்டை குயில் வழிபட்ட தலம். கருணாமம் பேட்டை மாயூரம். இது மூணுமே குயில் வழிபட்ட தலம். கருணாமம் பேட்டை, மாயூரம், கருங்குயிநாதன் பேட்டை எல்லாம் குயில் வழிபட்ட தலங்கள். பூனை வழிபட்ட தலம் சிக்கில். கருணாமம்பேட்டை அதுவும் பூனை வழிபட்ட தலம். கருணாமம்பேட்டை, சிக்கில் இரண்டும் பூனை வழிபட்ட தலம். பருந்து வழிபட்ட தலம் தேதியூர் வைத்தீஸ்வரன் கோவில், தேதியூர் வைத்தீஸ்வரன் கோவில் இரண்டும் பருந்து வழிபட்ட தலங்கள். கூகை வழிபட்ட தலம் கொடுங்குன்றம். கோழி வழிபட்ட தலம் ஐந்தூர். கொக்கு வழிபட்ட தலம் செங்காடு. வவ்வால் வழிபட்ட தலம் புகலூர் நாமரந்தீஸ்வரம், புகலூர் நாமரந்தீஸ்வரம், ஏனாங்குடி இதெல்லாம் வந்து வவ்வால் வழிபட்ட தலங்கள். தேனி வழிபட்ட தலம் நன்னிலம், கந்தங்கோவில், ஈக்கோய்மலை. நன்னிலம், கந்தங்கோவில், ஈக்கோய்மலை இதெல்லாம் தேனி வழிபட்ட தலம். குளவி ஒரு பூச்சி இருக்குமே குளவி, அது கோளிலிங்கிற ஒரு பாடல் பெற்ற சிவஸ்தலம் இருக்கு திருவாரூர் கிட்ட, அது வந்து குளவி வழிபட்ட தலம். மாடப்புறா வழிபட்ட தலம் வல்லம். புறா வழிபட்ட தலம் வைகல் மாடம். ஆந்தை வழிபட்ட தலம் ஆந்தைக்குடி, ஆந்தக்குடின்னு ஒரு ஊரு, அது ஆந்தை வழிபட்ட தலம். முதலை வழிபட்ட தலம் வட திருமுல்லை வாயில். திருமுல்லை வாயில்னு ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து சென்னைக்கு அருகிலே இருக்கிறது, மற்றொன்று கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிறது. கும்பகோணத்தில் அருகே இருப்பது தான் வந்து தென் திருமுல்லை வாயில், சென்னைக்கு அருகிலே இருப்பது வட திருமுல்லை வாயில். இந்த வட திருமுல்லை வாயில் தான் முதலை வழிபட்ட தலம். கரையான் வழிபட்ட தலம் திருவாரூர். அன்னப்பறவை வழிபட்ட தலம் அம்பர். இப்படி பறவைகள், மிருகங்கள், பூச்சி இனம் இதெல்லாமே சிவபெருமானை வழிபட்டு முக்தி பெற்றிருக்கின்றன, அருள் பெற்றிருக்கின்றன என்னும் பொழுது மனிதர்களாகிய நாம் வழிபடாமல் இருக்கலாமா? வழிபடுவோம். சிவபெருமானை இன்று அனைவரும் வழிபடுவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஒளிமயமான எதிர்காலம். உங்கள் ஆன்மீக சந்தேகங்களுக்கு விடை காண நீங்கள் கடிதம் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Zee Tamil, thirty three B Olympia Platina, SIDCO industrial estate, Guindy, Chennai ஆறு பூஜ்ஜியம் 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 மூன்று இரண்டு.
மேஷ ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கிறது. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகும் நல்ல நேரம் வந்துவிட்டது. ராசி அதிபதியும் நாலுக்குடையவனும் பத்தாம் இடத்திலே இணைந்திருப்பது பெரிய யோகம். இன்று இரவு ஏழு நாற்பத்தைந்துக்கு சந்திரன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருகிறது. கும்பத்திற்கு வந்த பிறகு மேஷத்திற்கு இன்னும் அதிக யோகம். ஏனென்றால் பதினோராம் இடத்திலே நாலு கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. சூரியன், சுக்கிரன், சனி, சந்திரன் நாலு கிரகம் சேருது. சுக்கிரன் வந்தாச்சு, பதினொன்னுல தானே இருக்கு. பத்துல இருந்து பதினொன்னுக்கு சுக்கிரன் வந்தாச்சு. இன்னைக்கு ராத்திரி சந்திரனும் வருது. பதினோராம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், சந்திரன், சனி நாலு கிரகம் சேருது. இதெல்லாம் பெரிய யோகம். சூரியன் சந்திரனும் சேர்ந்து மற்ற இன்னும் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கிரகம்லாம் சேர்ந்துன்னா அது பெரிய ராஜ யோகம் என்று சொல்லப்படுகிறது. பெரிய பெரிய விஐபிஸ்கெல்லாம் ஜாதகத்துல பார்த்தா கடக லக்னம் பதினொன்னுல நாலு கிரகம், இப்படி இல்லைனாக்க துலா லக்னம் பதினொன்னுல நாலு கிரகம், மகர லக்னம் பதினொன்னுல நாலு கிரகம், மேஷ லக்னம் நாலு பதினொன்னுல நாலு கிரகம், இந்த மாதிரிலாம் இருக்கும். சரவீடாக சரலக்னமாக இருந்து பதினோராம் இடத்திலே நான்கு கிரகங்கள், மூன்று கிரகங்கள் அல்ல ஐந்து கிரகங்கள்லாம் சேர்ந்து அவங்கெல்லாம் வந்து நாடாளும் யோகம் பெற்றவர்கள், நாடாளுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பு இப்பொழுது மேஷராசிக்கு ஏற்படுகின்றது என்றால் நீங்கள் உங்கள் தொழிலிலே முடிசூடா மன்னனாக ஜொலிக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். சார் எனக்கு ராஜ யோகம்லாம் இருக்குன்றாங்களே, என்ன சார் பண்ணணும்னா, அக்கா நீ உடனே ராஜா வேஷம்லாம் போட்டுக்க முடியாது. கிரீடெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் சாமரம் போடுங்கன்னு சொல்லி சிம்மாசனத்துல உட்காந்து யாரங்கே அப்படின்லாம் கூப்பிட்டு அந்த மாதிரி இல்லை. ராஜான்னு அந்த அர்த்தம் இல்லை. உங்களுடைய தொழிலை நீ தான் ராஜா, நீ வச்சதுதான் சட்டம். உங்களுடைய துறையில் நீங்கள் முதலிடத்தில் இருப்பீர்கள், உங்களை யாரும் கம்பீட் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு உயர்ந்த நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள் என்று அர்த்தம். அதை போன்ற ஒரு கிரக அமைப்பு இன்னைக்கு வருது. அதனால இன்னைக்கு, நாளைக்கு, நாளைக்கு மூணு நாள் வந்து நீங்க ராஜா. இல்லாட்டாலுமே மேஷ ராசிக்காரங்கெல்லாம் நான் நினைச்சதே சாதிப்பாங்க, ராஜா தான் அவங்கெல்லாம், அதுல என்ன சந்தேகம்? அதனால இன்னைக்கு இன்னும் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அதனால உங்களுடைய தொழில், பொருளாதாரம், குடும்பம், ஆரோக்கியம், குடும்ப உறவுகள், சமூக அந்தஸ்து, செல்வாக்கு, செல்வ செழிப்பு என எல்லாமே நல்லா இருக்கும். அற்புதமான நாள். இன்னைக்கு சிவ வழிபாடு செய்யணும், மறந்துடாதீங்க. எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய ஆதி சிவன் இருக்கார், அவர் தான் இன்னைக்கு எல்லாத்தையும் கும்பிடணும்.
ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். மாணவ மாணவியரெல்லாம் இப்பொழுது எழுதப்போகும் தேர்வுகளிலே நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குவார்கள். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமணத்திற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தால் திருமணம் இப்பொழுது நிச்சயிக்கப்படும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அதிலே நல்ல தன லாபம் வரும், பெரிய லாபம் வரும். செல்வ செழிப்பு மிக பெரியதாக இருக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. எனவே இது ஒரு அற்புதமான நாள். மிதுன ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இரவு ஏழே முக்கால் வரையிலே சந்திராஷ்டமம். அதனால இன்னைக்கு நீங்க சிவனேன்னு இருங்க. இன்னைக்கு சிவராத்திரி வேற, சிவனேன்னு இருங்க. ராத்திரியே போய் ஒரு எட்டு மணிக்கு மேல கோயிலுக்கு போய் உக்காந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வேற ஒன்றும் பண்ண வேணாம். ராத்திரி சாமி தரிசனம் பண்ணலாம், அதுக்கு போயாகணும். ஏன்னா இன்னைக்கு ஏழே முக்காலுக்கு சந்திராஷ்டமம் முடியறது. இன்னைக்கு சிவராத்திரி. சிவனை வழிபட்டால் எல்லா நவகிரகங்க தோஷங்களும் விலகும். சிவன் வழிபாட்டுல தான் எல்லா நவகிரக தோஷங்களும் விலகும். நவகிரக தோஷங்களை போக்கிக் கொள்ள வேண்டுமானால் சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவனை கும்பிட்டா எல்லா கிரகங்களும் நம்ம கண்ட்ரோல் ஆயிடும். யார் சிவபெருமானை வணங்குகிறார்களோ அவர்களை நவகிரகங்கள் ஒன்றும் செய்யாது. தூரக்க நின்று அப்படியே வணக்கம் சொல்லிட்டு போயிடும். ஏன்னா தலைவருக்கு வேண்டியவங்க அப்படின்ட்டு கம்முன்னு இருக்கும். நவகிரகங்களுக்கெல்லாம் தலைவர் யாரு? சிவனு. அவரே நம்ம கும்பிட்டோம்னா நவகிரகம்லாம் நமக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆயிடும். ஆ நம்ம தலைவருக்கு வேண்டியவங்கப்பா அப்படின்ட்டு சார் வணக்கம் சார் அப்படின்னு போயிடுவார். சனி கினி எல்லாருமே நம்மள்ட்ட சல்யூட் அடிச்சுட்டு போயிடுவாங்க சிவனை கும்பிட்டா. இன்றைய தினம் சிவ வழிபாடு செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஏழாம் இடத்திலே இருக்கும் சந்திரன் இரவு ஏழே முக்காலுக்கு எட்டாம் இடம் செல்கிறது. அதன் பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பம். செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்டிங். எனவே இது ஒரு நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. இரவு ஏழே முக்காலுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. ஆனால் கிரகங்கள் எல்லாம் வலுவாக இருக்கின்றன. பத்தாம் இடத்திலே குரு, ஒன்பதாம் இடத்திலே புதன் ராகு, மூணு பனிரெண்டு குடைவன் ஒன்பதாம் இடம் போய் நீச்சமடைந்து விட்டதால் யோகம். ஐந்து பத்து குடைவன் ஏழாம் இடத்திலே உச்சமடைந்ததால் யோகம். இவ்வாறு பெரும்பாலான கிரகங்கள் நல்ல நிலையிலே அமைந்திருக்கின்றன, நன்மை செய்து கொண்டிருக்கின்றன. எனவே நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. சந்தோஷமாக இருப்பீர்கள் நீங்கள். உங்களுடைய இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறப் போகின்றன. அதற்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். உங்கள் குடும்பத்தில் யார் திருமண வயதில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இப்பொழுது திருமணம் பேசி முடிக்கப்படும். உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்க போகிறது. உங்கள் குடும்பத்தில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உங்களது வியாபாரம் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். சமூக அந்தஸ்து உயர்ந்து விளங்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதார ரீதியான வளர்ச்சி அதிகரிக்கும். பண வரவு அதிகமாக கிடைக்கும். செல்வ செழிப்பு ஏற்படும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக, மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் விளங்கும். எனவே இது ஒரு மிக மிக சிறப்பான நாள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். எல்லா நன்மைகளும் நடைபெறப் போகும் நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய அலுவலகத்திலே புதிய பொறுப்புகளை வழங்குவார்கள். அலுவலக பணிகளை அழகாக செய்து முடிப்பீர்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் சரியான விதத்திலே நடைபெற்று கொண்டிருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வரும். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். உடம்ப பார்த்துக்கங்க, ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கோங்க. அலட்சியமா இருந்துடாதீங்க. இன்னைக்கு உங்களுடைய ஹெல்த்து தான் ஃபர்ஸ்ட். முதல்ல சுவர் இருந்தால்தான் சித்திரம் போட முடியும். அதனால ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பிடிச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாது. எது ஒத்துக்குமோ அதுதான் சாப்பிடணும். நமக்கு எல்லாம் தான் பிடிக்கும், எல்லாம் சாப்பிட முடியுமான்னு. நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷனுக்கு எது ஜீரணமாகுமோ அதுதான் சாப்பிடணும். அதனால இன்னைக்கு வந்து ஆரோக்கியத்திலே அதிக கவனம் செலுத்த வேண்டும். இறை வழிபாட்டிலே கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி என்று விடிய விடிய சிவ பூஜை செய்ய வேண்டும். ஒரு குரங்கு காட்டுல போயிட்டு இருந்துதான். தூரக்க ஒரு புலி ஒண்ணு வர்றதை பார்த்துருச்சான். உடனே ஐயோ புலி வருதுன்னு பயந்துட்டு போய் ஒரு வில்வ மரத்து மேல ஏறிடுச்சான். அதுக்கு வில்வ மரம்லாம் தெரியாது, ஏதோ ஒரு மரத்து மேல ஏறி உக்காந்துடுச்சு. இந்த மரத்தடியில ஒரு சிவலிங்கம். இந்த குரங்கு என்ன பண்ணுது, ராத்திரி ஃபுல்லா தூக்கம் வரல, கீழே இறங்குறதுக்கு பயமா இருக்கு, புலி வந்துருமோன்ட்டு ஒரு ஒரு இலையா பறிச்சு பறிச்சு, குரங்கு எப்பவுமே பிச்சு பிச்சு போடும் இல்லையா, அது ஒரு குணம். அது ஒரு ஒரு இலையா பறிச்சு பறிச்சு கீழே போடுதான். கீழே போட்டா சிவலிங்கத்து மேல வந்து விழுது. கீழே சிவலிங்கம், மரத்து மேலேருந்து குரங்கு வில்வத்தை பறிச்சு பறிச்சு போடுதான். அது வந்து இது வில்வம், இது சிவனுக்கு பூஜை பண்ற இலை அப்படின்னு தெரியாது. கீழே வந்து ஒரு லிங்கம் இருக்குன்றதும் தெரியாது. அது மாட்டுல பறிச்சு பறிச்சு அப்படியே போட்டுட்டு இருக்கான் பேசாம. சிவபெருமான் மனசு குளிர்ந்துட்டாராம். சிவராத்திரி அன்னைக்கு விடிய விடிய என வில்வத்தால் அர்ச்சனை பண்ண ஏ குரங்கே உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னா அந்த குரங்கு ஒண்ணுமே புரியல, அது முழிக்குது. அடுத்த பிறவிலே நீ சக்கரவர்த்தியாக பிறப்பாய் அப்படின்னு அருள் பண்ணிடுறார். ஒண்ணுமே தெரியாம, என்னன்னே தெரியாம, அர்த்தமே தெரியாம, விவரமே புரியாம ஏதோ ஒரு குரங்கு வில்வ இலையை பறிச்சு ராத்திரி ஃபுல்லா மரத்தடியில இருக்கிற சிவலிங்கத்துக்கு போட்டதுக்கு அதுக்கு சக்கரவர்த்தி ஆனோன்னு அவர் வரம் கொடுத்தாருன்னா, நம்ம உண்மையான பக்தியோடு அன்போடு அந்த சிவபெருமானுக்கு விடிய விடிய வில்வத்தால் அர்ச்சனை செய்தால் நமக்கு எவ்வளவு பெரிய வரங்கள் எல்லாம் கிடைக்கும் யோசித்து பாருங்க. அதனால இன்னைக்கு இரவு விடிய விடிய சிவபூஜை வில்வார்ச்சனை செய்ய வேண்டும்.
துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். ஏழுக்குடையவனும் பத்து குடையவனும் நாலாம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருப்பதால் துலா ராசிக்கு யோகம். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதியும் ஐந்து குடையவனும் ஐந்தாம் இடத்திலே இணைந்திருப்பது மற்றொரு சிறப்பான யோகம். ஒன்னு ஐந்து குடையவர்கள் ரெண்டு திரிகோணாதிபதி கும்பத்தில் சேர்க்கை. ராசி அதிபதி சுக்கிரன், ஐந்து குடைய சனி, சனி சுக்கிரன் சேர்க்கை ஐந்தாம் இடத்திலே, சந்திரன் செவ்வாய் சேர்க்கை நாலாம் இடத்திலே, ரெண்டுமே பெரிய யோகம். கேந்திரத்திலே இரண்டு கேந்திராதிபதிகள், திரிகோணத்திலே இரண்டு திரிகோணாதிபதிகள். மிகச் சிறப்பான கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற அற்புதமான நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை செய்வீர்கள். மாணவ மாணவியரெல்லாம் இப்பொழுது எழுதப் போகும் பரீட்சைகளில் எல்லாவற்றிலுமே நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ராசி அதிபதியும் ஒன்பது குடையவனும் ஒன்றாக இணைந்து ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. நான்காம் இடத்திலே நாலு குடைய சனி ஆட்சி, ஏழு குடைய சுக்கிரனும் அங்கே இணைந்திருக்கிறது, பத்து குடைய சூரியனும் அங்கே இணைந்திருக்கிறது. நாலு ஏழு பத்து குடையவர்கள் நாலாம் இடத்திலே சேர்க்கை பெற்றிருப்பது ஒரு யோகம். மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விருச்சிகத்திற்கு இன்றைய நாள் விளங்குகிறது. உங்கள் தொழிலில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள். வியாபாரத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும், வருமானம் அதிகமாகும், செல்வாக்கு அதிகரிக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், குடும்பத்தில் அமைதி நிலவும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்றைய தினம் இறை அருள் கைகூடும். இன்று இரவு சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்து சிவராத்திரி இன்னைக்கு இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா சிவன் கோயிலெல்லாம் விடிய விடிய அபிஷேகம் பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கும். கோவில் நடைய சாத்த மாட்டாங்க, ராத்திரி ஃபுல்லா திறந்திருக்கும் இன்னைக்கு. அதனால சிவராத்திரி வழிபாடு இன்று இரவு நேரத்தில் நீங்கள் போய் செய்து விட்டு வாருங்கள். உங்களுக்கு ஏற்கனவே கிரகங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. சிவனை கும்பிட்டீங்கன்னா இன்னும் நிறைய அதிக நன்மை செய்யும் அந்த கிரகங்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பாக அதிக அளவிலே நன்மைகள் நடைபெறப் போகும் நல்ல நாளாக விளங்குகிறது. ராசி அதிபதி குரு ஐந்தாம் இடத்திலே அற்புதமாக அமர்ந்து கொண்டு அங்கிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. ஐந்துக்குடைய செவ்வாய் இரண்டாம் இடத்திலே உச்சமடைந்திருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள்.
எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும் என்று சொல்லலாம். அதிக நன்மைகள் நடைபெறும், பல்வேறு விதத்திலே நன்மைகள் நடைபெறும். வியாபாரத்தில் வளர்ச்சி, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், ஆரோக்கியத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை, எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பார்கள். புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். கும்பராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். ராசியிலேயே ராசி அதிபதியோடு சுக்கிரனும் சூரியனும் இணைந்திருப்பது ஒரு யோகம். ஏழுக்குடைய சூரியன், நாலு ஒன்பது குடைய சுக்கிரன், ராசி அதிபதி சனி எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கு. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். புதிய பதவிகள் கிடைக்கும், புதிய பொறுப்புகளை வகிக்கப் போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளெல்லாம் வந்து சேரும். நீங்கள் வேலை பார்க்கும் அலுவலகத்திலே உங்களுக்கு செல்வாக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். குடும்ப சூழ்நிலை அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய நல்ல நேரம் வந்திருக்கிறது. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறப் போகின்ற நல்ல நாள். வியாபாரிகளுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. மீன ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். இரண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் பதினோராம் இடத்திலே வலுவாக உச்சம் பெற்றிருப்பதால் இப்பொழுது மிகப்பெரிய நன்மை. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்பார்கள். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கியம் சீராகும். புதிதாக ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவீங்க. ப்ராப்பர்ட்டிஸ் வேணுமா? பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்கலாம். பழைய ப்ராப்பர்ட்டி யாராவது நல்ல விலைக்கு கேட்பாங்க, அவங்கள்ட்ட அதை கொடுத்துட்டு மேலே கொஞ்சம் பணம் போட்டு புதுசாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். பழைய ப்ராப்பர்ட்டி எந்த லொக்கேஷனில் இருக்கோ அதை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல ஏரியாவில், நல்ல லொக்காலிட்டியில், தண்ணி வசதியெல்லாம் நல்லா இருக்க மாதிரி, மழை பெஞ்சா தண்ணி தேங்காத இடமா பார்த்து புதுசாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்பொழுது மீனராசிக்காரர்கள் புதிதாக அசையா சொத்து வாங்குவார்கள். அதற்கான நேரம் வந்து விட்டது. எனவே இது ஒரு நல்ல நாள். பிரதோஷம் இன்றைய தினம் மகா சிவராத்திரி. சாயந்தரம் பிரதோஷம், ராத்திரி மகா சிவராத்திரி ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வருது. சில நேரங்களிலே அடுத்தடுத்த நாட்கள் வரும். முதல் நாள் பிரதோஷம், மறுநாள் சிவராத்திரி வரும். இந்த தடவை சேர்ந்து வந்துடுத்து. சாயந்தரத்துலேருந்து நாளை காலையில் வரைக்கும் கோயிலில் தான் இருக்கணும். எந்த கோயிலோ உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க, எங்கே போக முடியுமோ போங்க. சிவன் வழிபாடு இன்று விடிய விடிய இரவு முழுவதும் சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவன் வழிபாடு இன்னைக்கு பண்ணா ஏழு பிறவியிலே செய்த பாவங்கள் விலகுமா. ஏழு பிறவியில பண்ண பாவம், ஒரு பிறவியில இல்ல, ஏழு ஜென்மால பண்ண பாவம் நம்ம விட்டு விலகும். அதனால சிவராத்திரி அன்னைக்கு மறக்காம ராத்திரி சிவ வழிபாடு செய்ய வேண்டும். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். மீண்டும் நாளை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கலைமாமணி ஹரிகேச நல்லூர் வெங்கட்ராமன், நங்கநல்லூர், சென்னை அறுபத்தி ஒன்று. வணக்கம்.